அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா, வேலை, நிரந்தர வேலை கிடைக்க, நமக்கு நம்ம நினைத்த மாதிரி வேலை கிடைக்க, நல்ல வருமானம் நமக்கு கிடைக்கிறதுக்கு switch word பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர வர உங்களுக்கு நல்லாவே ஷார்ட் டேர்ம்லேயே உங்களுக்கு வேலை கிடைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு வருமானத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கும். அதாவது ஜாப்னா ஜாபுன்னு இல்லை, பிஸ்னஸ் ஏதோ இது மூலமாக உங்களுக்கு ஒரு இன்கம் நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய வகையில் உங்களுக்கு ஒரு சூழ்நிலைகள் அமையும். அது எப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய switch word பார்த்திங்கன்னா, வேலை கிடைக்க, நம்ம நினைத்த வேலை கிடைக்க, நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கு இந்த சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சுவிட்ச் வேர்டை பார்த்திங்கன்னா தினமும் தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் விடாமல் ஒரு நாளைக்கு 54 தான் மினிமம் வந்துட்டு 54 டைம்ஸ் டெய்லி வந்துட்டு இதை நீங்கள் ரெகுலராக எழுதிட்டு வாங்க. 48 டேஸ்க்கு உங்களுக்கு நல்லாவே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். எழுதிட்டுருக்கிறப்பே உங்களுக்கு நல்லாவே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த switch word பார்த்திங்கன்னா reach, divine, job, count, done. இதுதான் இந்த switch word வந்துட்டு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு switch word. ட்ரை பண்ணி பாருங்கள். சுவிட்ச் வேர்டுன்றது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அது எப்படின்னா ஒரு மந்திர சாவி மாதிரியும் சொல்லலாம். நம்ம நினச்ச விஷயத்த, நேர்மையான விஷயத்த, நமக்கு நல்ல முறையில் நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்த நம்ம இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் பயன்படுத்தி நம்ம விஷயத்த நிறைவேற்றிக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாகவே உங்களுடைய டிசைரை வந்து நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.